ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் தொழில் சங்கத்தினர் சாலை மறியல் போராட்டம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து இன்று 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 11 மணியளவில் அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் CITU AITUC தொழிற்சங்கத்தினர் பீடி தொழிலாளர் சங்கம் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. CITU தென்காசி மாவட்ட தலைவர் அயூப்கான் தலைமை தாங்கினார். AITUC தலைவர் பரமசிவன், பீடி சங்கம் மாவட்ட செயலாளர் மகாவிஷ்ணு, அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் மாவட்ட தலைவர் பொன்மலர், மாவட்ட செயலாளர் மணிமேகலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஊழியர்களுக்கு பணி உயர்வு வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், அங்கன்வாடி பணியாளர்களுக்கு மே மாதம் கோடை விடுமுறை வழங்க வேண்டும் என்பது உட்பட 26 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட சுமார் 700க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி பாலு, பீடி சங்கம் மாவட்ட பொருளாளர் கற்பகவள்ளி, அங்கன்வாடி பணியாளர்கள் சங்கம் மாவட்ட பொருளாளர் காளியம்மாள், மாநில செயற்குழு உறுப்பினர் டேவிட்சன் பாக்கியராணி, தென்காசி மாவட்ட இணைச் செயலாளர் சாந்தி பாக்கியம் மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள் பரமசிவன், வேலாயுதம், ஐயாத்துரை, ராமச்சந்திரன், சுந்தரராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பென்ஷனை பழைய பென்ஷனை வழங்கிடு, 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 வழங்கிடு. மத்திய அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தொழிலாளர் நல சட்டங்களை, தொழிலாளர் நல சட்டங்களை பிரிவாக பிரிக்கும் முயற்சியை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.